ஸோ அந்த விதத்தில் எனக்கு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உண் உண்மையாகவே வந்துட்டு இந்த அஞ்சு வாரம் கோர்ஸுங்கிறத விட இதில் வந்து நிறைய மக்களை சந்திக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டது தான் என்ன கூட பெனிஃபிட்டாக.
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ரொம்ப பிளண்ட்டாக எதுவுமே தெரியாமல் ஜாயின் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஒரு லோக்கல் கவர்மெண்ட் எப்படிலாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அவங்களோட செல்ஃப் கவர்னன்ஸ் எப்படி இருக்குன்னு இந்த கிளாஸ் வந்து தான் எனக்கு இப்படிலாம் இருக்குன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. Thank you for the organisation.
எங்களுக்கு தன்னாட்சியில் ரொம்ப எனக்கு பிடிச்ச கிளாஸ் என்னன்னா, அந்த பழங்குடியினர் பற்றி சார் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் எஸ்டி மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடைச்சதில்ல. அதில் ரொம்ப அவங்களுக்கு என்ன சலுகை, எப்படி பண்ணலாம், அவங்களுக்கு இவ்வளோ இது இருக்கா உரிமை, இவ்வளோ சட்டம்லாம் நிறைய கற்றுக்கிட்டோம்.
நாலேஜ் கேப் ஃபில் ஆச்சு. ரெண்டாவது ஒரு பெரிய சப்போர்ட் ஃபோரமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நிறைய நல்ல இந்த ப- பணிகளில் இருக்கிற மக்களை சந்திக்க முடிஞ்சு அவங்களோட கிட்ட இருந்து நிறைய இன்புட்ஸ் கிடைச்சது. ரொம்ப பெரிய பலமாக நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பெரிய பணி தொடர்ந்து நடக்கணும். எங்களையும் இதில் சேர்த்துக்கோங்க, இணைத்துக்கோங்க. Thank you. Hari.
ஆனால் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணது தான் எனக்கு முதல் தொடக்கமாக ஆயிடுச்சு. ஏன்னா போன பதினேழு டிசம்பர் பதினேழு கடைசி நாள் அன்னைக்கு கிளாஸ் முடிச்ச அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது வரையிலும் ஒரு ஏழு ஆர்டிஐ கொஸ்டின்ஸ் கேட்டு அதில் நாலுக்கான ரிப்ளை வந்துருச்சு ஏற்கனவே. இது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னை நம்ம அப்படின்ற ஒரு சின்ன வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு மெம்பர் வந்து அதில் வந்து இணைஞ்சிருக்காங்க. பல சேவைகளை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஓகே, ஸோ என்னோடய பேர் விஜயகுமார். கொண்டம்நாயக்கப்பட்டி கிராம பஞ்சாயத்து, சேந்தமங்கலம் தாலுக், நாமக்கல் மாவட்டம், தமிழ்நாடு. ஸோ எனக்கு அந்த கோர்ஸ் வந்து அப்போ இன்ட்ரொடக்ஷன் ஆனப்போ நான் அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறையா பர்சன்ஸ், ஸோ நம்மளோட எண்ணங்கள் இருக்கிற நிறைய பர்சன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த விதத்தில் எனக்கு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உண் உண்மையாகவே வந்துட்டு இந்த அஞ்சு வாரம் கோர்ஸுங்கிறத விட இதில் வந்து நிறைய மக்களை சந்திக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டது தான் என்ன கூட பெனிஃபிட்டாக பார்க்குறேன்.
ஆக்சுவலாக என்னுடைய முழு நேர வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பணி இல்லைங்களா? ஒரு சர்ச்சினுடைய பாஸ்டர் நான். இது ஒரு ஆன்லைனில் இந்த கோர்ஸை நான் பார்த்து ஓ கிராமத்துக்கான ஒரு முயற்சி செய்யலாம் அப்படின்னு மகளிர் குழுக்களை நான் ஏற்படுத்தின்னு இருக்கிறேன். அது மூலமாக அந்த கிராமத்துக்கு தலைவராகக்கூடிய ஒரு வாய்ப்பை கூடிய சீக்கிரம் பெற்றுக்கொள்வேன் என்று நான் நம்பியிருக்கிறேன். தன்னாட்சியோடு ஒரு லிங்க் ஒன்று பார்த்தேன். ஓ, இது நமக்கு உதவியாக இருக்கும், நம்முடைய முன்னேற்றத்திற்கு இதுவும் ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சகோதரை தொடர்பு கொண்டு அவர் மூலமாக அநேக கேள்விகள் பதில்கள், எனக்குள்ள நிறைய கேள்வி இன்னும் இருக்குது இல்லைங்களா, இன்னும் பூர்த்தி செய்யலை. அதனாலே இப்போ இது எப்படி நடக்குது, இதை மாற்றி செய்யலாமா அரசாங்கம், அந்த லெவலுக்கு நாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா. ரகசியங்கள் இருந்தது, அதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு அதுக்காக உதவி செய்தார்கள். அன்பான இந்த மக்களுக்காக உடைய முயற்சிகளுக்காக மிக்க நன்றி. இந்த வாய்ப்புக்காக நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Good afternoon everybody. I'm Devadarshini. I'm from Puzhal, Chennai.
Actually I'm an outgone student. இங்கே வந்து எங்களுக்கு இங்கே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இருந்தீங்க. ஐ மீன் வில்லேஜ்லேருந்து எப்படிலாம் நடக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருந்துச்சு. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ரொம்ப பிளண்ட்டாக எதுவுமே தெரியாமல் ஜாயின் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஒரு லோக்கல் கவர்மெண்ட் எப்படிலாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அவங்களோட செல்ஃப் கவர்னன்ஸ் எப்படி இருக்குன்னு இந்த கிளாஸ் வந்து தான் எனக்கு, I mean I'm stepping into that process ஒரு அளவுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு, ஓரளவுக்குனா இப்படிலாம் இருக்குன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. Thank you for the organisation. இனிமேல் நான் அதுலேருந்து கொஞ்சம் எப்படி க்ரூம் பண்ணிக்கிறதுன்னு பார்த்துப்பேன். Thank you, thank you dignitaries.
வணக்கம், என் பேர் சங்கீதா. நான் எஸ்ஆர்எம் காலேஜில் வந்து சோஷியல் ஒர்க் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு இந்த கோர்ஸ் எப்படி தெரிஞ்சதுன்னா, நான் எங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, என்னென்னா ரூரல் ட கம்யூனிட்டி டெவலப்மெண்ட். அது படிக்க சொல்ல இந்த ஸ்கீம்ஸ்லாம் நாங்கள் நிறைய படிச்சிருக்கோம். அப்போ வந்து எப்படி எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சதுன்னா, லைக் இந்த கோர்ஸ் நாங்கள் படிக்க சொல்ல லைக் வெறும் இந்த கோர்ஸில் இந்த இந்த ஸ்கீம்ஸ் இப்படி இப்படி நடக்கும் அப்படி மட்டும் படித்தோம். பட் இங்கே இவங்க எக்ஸ்பிளைன் பண்ண சொல்ல அவங்களோட அனுபவத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணதுனால அது இன்னும் எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த ஆர்டிஐன்னா ஆர்டிஐ எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த ஸ்கீம்ஸை எப்படி யூஸ் பண்ணலாம், அவங்க எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு புரிதல் கிடச்சிது. அவ்வளோதான். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மாமன் ஷோப்னா என் பேர், மாமுண்டூர் வில்லேஜு, திருவள்ளூர் மாவட்டம், ஊத்துக்கோட்டை தாலுக்கா. நாங்கள் சின்மய கிராம மேம்பாட்டு அமைப்பு CORD என்ற ஒரு நிறுவனத்தில் நாங்கள் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறோம். எங்களுக்கு தன்னாட்சியில் ரொம்ப எனக்கு பிடிச்ச கிளாஸ் என்னன்னா, அந்த பழங்குடியினர் பற்றி சார் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் எஸ்டி மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடைச்சதில்ல. அதில் ரொம்ப அவங்களுக்கு என்ன சலுகை, எப்படி பண்ணலாம், அவங்களுக்கு இவ்வளோ இது இருக்கா உரிமை, இவ்வளோ சட்டம்லாம் நிறைய கற்றுக்கிட்டோம். அதுக்காக இவங்களுக்கு தன்னாட்சி வந்து சார் நந்தகுமார் சார் வந்து எல்லாருக்குமே ஒரு வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக்கிறோம்.
ஹரி ஓம். எல்லாருக்கும் நமஸ்தே, வணக்கம். சின்மய கிராம மேம்பாட்டு அமைப்பு CORD, Chinmaya organisation for rural development அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிறுவனத்தின் தொண்டு நிறுவனம், தேசிய அளவிலான தொண்டு நிறுவனம், அதனுடைய ஒரு கிளை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த மாவட்டத்தில் கார்டுடைய கிளையுடைய இயக்குனராக என்னுடைய பெயர் பிரியா அருணாச்சலம். நான் ஒரு பத்து வருடமாக இங்கே பணிபுரிந்துகிட்டு இருக்கிறேன். நிறைய நாலேஜ் கேப் எங்களுக்கும் இருந்தது. முக்கியமாக சொல்லணும்னா இந்த உள்ளாட்சி பற்றின விஷயங்கள் வந்து எங்களுக்கும், ஏன்னா களப்பணியாளர்களாக இருக்கும்பொழுது எதை கொண்டு போய் சேர்க்கணும், எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது இந்த செயல்பாடுகள்லாம் நாங்கள் ஆல்ரெடி செய்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அதில் ஒரு நல்ல ஒரு இன்ஃபார்ம்டு டிசிஷனாக எப்படி போய் அவங்களுக்கு எந்த விஷயத்தை எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுலாம் நிறைய நாலேஜ் கேப் இருந்ததெல்லாம் இப்போ இந்த பயிற்சி மூலமாக அந்த தியரட்டிக்கல் நாலேஜும் வந்தது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இது ரெண்டு பெரிய பயனாக இருந்தது எங்களுக்கு. நாலேஜ் கேப் ஃபில் ஆச்சு. ரெண்டாவது ஒரு பெரிய சப்போர்ட் ஃபோரமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நிறைய நல்ல இந்த பணிகளில் இருக்கிற மக்களை சந்திக்க முடிஞ்சு அவங்களோட கிட்டேருந்து நிறைய இன்புட்ஸ் கிடச்சிது. ரொம்ப பெரிய பலமாக நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பெரிய பணி தொடர்ந்து நடக்கணும். எங்களையும் இதில் சேர்த்துக்கோங்க, இணைத்துக்கோங்க. Thank you. Hari.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கார்த்திகேயன், ஆவடியிலேருந்து வரேன். நான் நான் பேசிக்கலி சிவில் இன்ஜினியர், கவர்மெண்ட் ஃபார்மில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போவும் ஏதோ பிறந்தோம் இருந்தோன்னு போகாமல் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம், அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்காகட்டும் எல்லாருக்கும் செய்யணுன்ற எண்ணம் முதலிருந்தே இருந்தது. ஆனால் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணது தான் எனக்கு முதல் தொடக்கமாக ஆகிடுச்சு. ஏன்னா போன பதினேழு டிசம்பர் பதினேழு கடைசி நாள் அன்றைக்கி கிளாஸ் முடித்த அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது வரலும் ஒரு ஏழு ஆர்டிஐ கொஸ்டின்ஸ் கேட்டு அதில் நாலுக்கான ரிப்ளை வந்துருச்சு ஏற்கனவே. இது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னை நம்ம அப்படின்ற ஒரு சின்ன வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு மெம்பர் வந்து அதில் வந்து இணைஞ்சிருக்காங்க. பல சேவைகளை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். பல குழுக்களை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். தேவையானவங்களை ஃபுல்ஃபில் பண்ணலான்ற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லணும்னா எல்லா தலைப்புலேயும் வந்து நம்ம நல்ல எக்ஸ்பர்ட்டு ட்ரைனர்ஸ் வச்சு தான் ட்ரைனிங் கொடுத்தது. அதை வந்து எல்லாமே புக்காக போடணுன்றதை நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, புத்தக கண்காட்சியில் நம்ம புக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வேறு எதுக்குமே இல்லைனா கூட இதுக்காவது போகணும்னு நினச்சிருந்தேன். அது இங்கேயே எனக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா தலைப்புலையும் புத்தகங்களை விரைவில் வெளியிடணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். இது எனக்கு இந்த இதுவரையிலும் வந்து நான் இவங்களை யாருமே வந்து நான் தொந்தரவு பண்ணலை. ஆனால் இனிமேல் நிறைய தொந்தரவு பண்ணுவேன். ஏன்னா ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணிட்டா ஒரு ஒருத்தருக்கான தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக எப்படி பண்ணலாம் என்னன்ற கைட்லைன்ஸை வந்து கடைசி வரையிலும் கேட்பேன். எல்லாரையுமே தொந்தரவு பண்ணுவேன். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நன்றி. Thank you.